குங்கிலிய கலய நாயனார் கலையர் என அழைக்கப்படும் இந்நாயன்மார் திருக்கடவூர்ல மிகப்பெரிய செல்வந்தர் குலத்துல பிறந்திருக்காரு. உண்மையான அன்போடு கிருஷ்ணனுக்கு அவல் கொடுத்து குசேலன் செல்வம் பெற்ற கதை அனைவரும் அறிந்ததே. அதே போன்று சிவபெருமான் கிட்டையும் தன்னோட உண்மையான பக்தியினாலும் அன்பினாலும் குங்கிலிய கலய நாயனார் எப்படி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்றாருங்கிறத இப்ப நம்ம காண்போம். திருக்கடவூர்ல பிறந்தனால இவர் திருக்கடவூர் பெருமான் மீது அளவு கடந்த அன்பையும் பக்தியும் வச்சிருக்காரு. இதனால காலையும் மாலையும் பெருமானுக்கு குங்கிலியம்னு அழைக்கப்படுற மனப்பொருளை தூபமிட்டு பணியாற்றி வந்திருக்காரு. இவ்வடியவரின் திருத்தொண்டினை உலகறிய செய்ய நினைத்த சிவபெருமான் அவருடைய வீடு, மனை, நிலம் இவை எல்லாவற்றையும் விற்கும்படி செய்கிறார். வறுமை வாட்டிய போதிலும் கடன் வாங்கியாது சிவத்தொண்டு செய்கிறார் குங்கிலிய கலய நாயனார். தன்னுடைய பிள்ளைகள் பசியில் வாடுவதை காண சகியாத அவருடைய மனைவியோ தன் கழுத்தில் மஞ்சள் கயிற்றை அணிந்து கொண்டு தாலியை கலற்றி கொடுத்து அதில் நெல் வாங்கி வர சொல்றாங்க. கலையரும் புறப்படவே செல்லும் வழியில் குங்கிலிய மூட்டையுடன் வணிகன் ஒருவனை பார்க்கிறார். தான் எதற்கு போகிறோங்கிறதே மறந்துட்டு கையில் இருந்த தங்கத்திற்கு பதில் குங்கிலிய மூட்டையை வாங்கிட்டு போய் கோவில்ல வைக்கிறார். குங்கிலியத்தை சிறிதளவு தூபம் போட்ட பிறகு பசிமயக்கத்தில் மயங்கிறார். அப்பொழுது எம்பெருமான் இவருடைய பக்தியை பார்த்து குபேரனுக்கு ஆணையிட்டு கலையர் வீட்டில் செல்வச் செழிப்பினை உருவாக்கினார். வியப்பில் மூழ்கிய கலையர் வீட்டார்களோ பசியாறிய பிறகு கலையர் வருகைக்காக காத்திருந்தனர். எம்பெருமானோ மயங்கிய கலையர் செவியில், கலையரே, நீர் பசியில் இருக்கின்றீர், உம் வீடு சென்று அன்னம் உண்டு மகிழ்ந்து பின் வருக என்று கூறுகிறார். இதனை கேட்டு எழுந்த கலையரோ பின்தான் தான் எதற்கு அந்த தங்கத்தை வாங்கி சென்றோங்கிற நினைவுக்கே வர குழந்தைகளின் பட்டினி நினைவுக்கு வரவே கலையரோ வீடு வந்து சேரார். வீடு செல்வ செழிப்பான நிலையில் இருப்பதை பார்த்து எம்பெருமானுக்கு நன்றியை தெரிவிக்கிறார். மேலும் கலையரை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான கதை சொல்லப்படுது. திருப்பனந்தாள் கோவிலில் எழுந்தருளி இருக்கும் இறைவனுக்கு மலர் மாலை அணிவிக்க தாடகை எனும் பெண் ஒருத்தங்க வராங்க. இறைவனுக்கு மாலையை அணிவிக்க போகும் சமயத்துல அம்மங்கை ஆடை சற்று நெகிழ்ந்திருது. ஆடையை இரண்டு முழங்கைகளினாலும் இறுக பற்றி கொண்டு இறைவனுக்கு மாலையை போட முயன்ற அப்பேதை பெண் மாலையை இறைவனுக்கு அணிவிக்க முடியாமல் தவித்தாள். அப்பொழுது இறைவன் அப்பெண்ணுக்காக இறங்கி சற்று சாய்ந்து கொடுத்தார். மங்கையும் மாலையை அணிவித்து மகிழ்வோடு சென்றாள். அது முதல் அங்கு சிவலிங்கம் சற்று சாய்ந்த வடிவமாகவே தோற்றமளித்து வந்தது. திருப்பனந்தாள் ஆலயத்தில் சோழ மன்னருடைய திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது லிங்கம் சாய்ந்திருப்பதை பார்த்து மனக்கவலையுற்று யானை போன்றவற்றை கொண்டு இழுத்தாலும் லிங்கம் சற்றும் நகர்ந்து கொடுக்கவில்லை. இச்செய்தி பரவலாக கலையனாரிடம் சென்றடைகிறது. இதனை கேட்ட கலையனாரோ உடனே திருப்பனந்தாள் ஆலயத்திற்கு வருகிறார். வந்தவுடன் சாய்ந்திருக்கும் பெருமானை பார்த்து, பெருமானே, குனிந்திருந்தவர்களை கூட நிமிர்த்தியவன் நீ, நீ இப்படி குனிந்திருக்கலாமா? பக்திக்கு கட்டுப்பட்டிருந்தாலும் இப்பொழுதாவது நிமிரக்கூடாதா என்று கலயனார் பூங்கச்சுடன் கூடிய ஒரு கயிற்றை எடுத்து எம்பெருமான் திருமேனியில் பாசத்தோடு பிணைத்து மறுபக்கத்தை தமது கழுத்தில் கட்டிக்கொண்டு பலமாக இழுத்தார். கயிறு இறுகி உயிர் போனாலும் பிறவாயில்லை என்று தனது உயிரையும் அர்ப்பணிக்க துணிந்த கலையனாரின் பக்தியைக் கண்டு அன்பு கயிற்றுக்கு கட்டுப்பட்ட இறைவன் தனது திருமேனியை நேரே நிமிர்த்துகிறார். சோழ மன்னன் முதற்கொண்டு அனைவரும் கலையனாரின் பாதங்களை பணிந்து வணங்குகிறார்கள். மேலும் திருக்கடவூருக்கு எழுந்தருளிய சீர்காழி பெருமானுக்கும் திருநாவுக்கரசருக்கும் திருவமுது செய்யும் பேறு பெற்று மகிழ்ந்தார். இவ்வளவு சிறப்புகள் பெற்ற குங்கிலிய கலய நாயனார் அந்தணர் குலத்துல தோன்றியிருக்காரு. இவருக்குரிய பூசை நாளாக ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் ரொம்ப விசேஷமா சொல்றாங்க. மறக்காம இந்த பதிவிற்கு ஒரு லைக் போட்டுட்டு கலையரோட பக்தியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.